ஓம் சக்தி. அருள்மிகு Sri Lalitha Selvambigai அம்மன் அருள் ஆசையுடன் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய பதிவில் நாம் காண இருப்பது உயர்கல்வி யோகம் எப்படிப்பட்ட ஜாதகருக்கு அமையும், ஜாதகருக்கு ஏற்ற படிப்பு எது, எந்த படிப்பு ஜாதகரை ஒரு உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லும், டாக்டருக்கு படிக்க ஜாதகத்தில் இருக்க வேண்டிய அம்சங்கள் என்னென்ன, அரசு உயர் பதவிகளில் அமரும் ஜாதகம் எப்படி இருக்கும், அரசு தேர்வுகளில் வெற்றி பெறும் ஜாதக அமைப்பு எது என்பது பற்றி சுருக்கமாக இந்த பதிவிலே பார்க்கலாம். இது ஜோதிடத்தில் பொதுவான விதிகளின் கீழ் வரும் கருத்துக்களாகும். ஒவ்வொரு தனிநபரின் ஜாதகத்தை பொறுத்து அவர்களுடைய நடப்பு தசா புக்தி மற்றும் கோச்சார கிரகங்களின் தன்மையை பொறுத்து பலன்கள் மாறுதலுக்கு உட்பட்டது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இன்றைய காலகட்டத்தில் மத்திய மாநில அரசுகளின் பல்வேறு பதவிகளுக்கான போட்டித் தேர்வுகள் வெளியிடப்படுகின்றன. உதாரணத்திற்கு ஒரு 1000 இடங்களுக்கான தேர்வு பல லட்சம் நபர்கள் தேர்வு எழுதுகின்றார்கள். அதில் 1000 நபர்கள் தேர்வாகி பணியில் சேர்கின்றனர் என்றால் அந்த அம்சம், அந்த யோகம் அவருடைய ஜாதகத்தில் உள்ளது என்பது நிதர்சனமான உண்மையாகும். அதே போல National Eligibility cum Entrance Test என்று சொல்லக்கூடிய நீட் தேர்வு சில ஆயிரம் இடங்களுக்காக இந்திய அளவில் நடத்தப்படுகிறது. நடப்பாண்டில் இந்த தேர்வினை சுமார் 23,33,000 பேர் எழுதியிருக்கின்றார்கள். இதில் 77,000 நபர்கள் தேர்வு செய்யப்பட்டு இளநிலை மருத்துவ படிப்பிற்காக தேர்வு செய்யப்பட இருக்கிறார்கள். இதிலும் தேர்வானவர்கள் அவருடைய ஜாதகத்தில் மருத்துவ படிப்பு படிப்பதற்கான அம்சம், யோகம் உள்ளது என்றுதான் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஸோ இது மாதிரியான அமைப்புகள் ஜாதகத்தில் எப்படி இருக்க வேண்டும் என்பதை பற்றி இந்த பதிவிலே பார்க்கலாம். ஒருவருடைய ஜாதகத்தில் சுபகிரகங்களான குரு, சுக்கிரன், பாபகிரகங்களுடன் சேராத புதன் மற்றும் வளர்பிறை சந்திரன், இந்த சுபகிரகங்கள் வலுப்பெற்ற நிலையில் இருந்தால் மூளைக்கு வேலை தரும் ஒயிட் கலர் ஜாப் நிச்சயமாக அமைந்துவிடும். ஒருவருடைய ஜாதகத்தில் பாவகிரகங்களான சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது மற்றும் தேய்பிறை சந்திரன், இந்த பாவகிரகங்கள் வலுப்பெற்ற நிலையில் இருந்தால் டெக்னிக்கல் கல்வியையும் உடல் உழைப்பு தொடர்பான பணிகளில் அமர வைத்து அவர்களுக்கு ஒரு உயர்வினை தரும். அடுத்து கல்வி மற்றும் உத்தியோகம். ஜாதகத்தில் கிரகங்களின் தன்மைக்கு ஏற்ப கல்வியை தேர்ந்தெடுத்து படித்தால் வாழ்க்கையில் வெற்றி நம் வசப்படும். ஒருவருடைய ஜாதகத்தில் லக்ன பாவத்திலிருந்து இரண்டாம் இடம் வலுப்பெற்ற நிலையில் இருந்தால் துவக்க கல்வியில் எந்த தடையுமின்றி சிறப்பாக தேர்ச்சி அடைய முடியும். நான்காம் இடம் வலுப்பெற்று இருந்தால் பட்டப்படிப்பு எவ்வித தடையுமின்றி தேர்ச்சி பெற்று பட்டம் பெற முடியும். ஒன்பதாம் இடம் வலுப்பெற்ற நிலையில் இருந்தால் பட்ட மேற்படிப்பு, PhD, doctorate என உயர்கல்வி யோகம் அமைந்துவிடும். அந்த வகையில் ஜாதகத்தில் எந்த கிரகம் சுபத்தன்மை பெற்றுள்ளதோ அந்த கிரகம் சார்ந்த படிப்பு நல்ல வெற்றியை தரும். சுபத்தன்மை என்பது அந்த கிரகம் ஆட்சி, உச்சம் மற்றும் திரிகோண ஸ்தானங்களில் அமர்ந்திருக்க வேண்டும். சூரியன் இது போன்ற ஒரு சுபத்தன்மை பெற்றிருந்தால் அந்த ஜாதகருக்கு மின்சாரம், மின்னணு, மருத்துவம், தகவல் தொழில்நுட்பம், MBA, power sector இது மாதிரியான படிப்பு நல்ல வெற்றியை தரும். புதனுடன் இணைவு பெற்றிருந்தால் IAS, IPS என்று உயர் பதவியில் அமரக்கூடிய யோகமும் அவர்களுக்கு கிடைக்கும். சந்திரன் விவசாயம், போக்குவரத்து, கலைக்கல்லூரி படிப்புகள், கப்பல் துறை சார்ந்த படிப்புகள், நீர் சார்ந்த படிப்புகள், அழகு சாதன படிப்புகள் மற்றும் கலைத்துறையில் சேருவதற்கான ஒரு வாய்ப்பும் அவர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். செவ்வாய் மருத்துவம், போலீஸ், இராணுவம், சமையல் கலை தொடர்பான கேட்டரிங் டெக்னாலஜி படிப்புகள், ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிப்புகள் அவர்களுக்கு ஒரு சிறப்பை தரும். புதன் ஆசிரியர் பணி, கணக்காளர், வங்கியியல், புள்ளியியல், வணிகவியல், சார்ட்டர்ட் அக்கவுண்டன்ட், ஆடிட்டர், மீடியா, கணிதம் தொடர்பான பணிகளுக்கு உண்டான வேலைகளுக்கு செல்லக்கூடிய படிப்புகள். குரு வங்கி, ஆசிரியர், நிர்வாகவியல், வணிகவியல், சேவை சார்ந்த படிப்பு, தங்க நகை ஆபரண வடிவமைப்பு தொடர்பான படிப்புகள் அவர்களுக்கு ஒரு உயர்வை தரும். சுக்கிரன் அழகு கலை படிப்புகள், கலைத்துறை, விஷுவல் கம்யூனிகேஷன், உணவகம் சார்ந்த படிப்புகள், கேட்டரிங், உடற்கல்வி, பிசியோதெரபி, நியூட்ரிஷியன் படிப்பு மற்றும் உப மருத்துவ படிப்புகள் அவர்களுக்கு உயர்வை தரும். சனி மெக்கானிக், ஆயில், தாதுக்கள், சுரங்கம், இரும்பு, பிளாஸ்டிக், தொல்பொருளியல், இன்சூரன்ஸ், ராக்கெட், விண்வெளி தொடர்பான படிப்புகள். ராகு கணனி சார்ந்த படிப்புகள், இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, CSE, செயற்கை நுண்ணறிவு சார்ந்த படிப்புகள், மென்பொருள், செல்போன் மீடியா சர்வீசஸ், கெமிக்கல், வேதியியல், மருந்தகம், மயக்கவியல் தொடர்பான படிப்புகள் ராகு ஒரு சுபத்தன்மையுடன் இருக்கும் பொழுது அந்த ஜாதகர்களுக்கு ஒரு உயர்வை தரும். அடுத்து கேது மருத்துவம், ஆன்மீகம், அறநிலையத்துறை சார்ந்த படிப்புகள், மாற்று மருத்துவ படிப்புகளான ஆயுர்வேதா, சித்தா, ஹோமியோபதி இது போன்ற கிரகங்களின் வலிமை பார்த்து படிப்புகளை தேர்வு செய்து படித்தால் நல்ல வெற்றி கிடைக்கும், நல்ல யோகமான வேலை கிடைக்கும், நல்ல வளமான வாழ்க்கை அமையும். அடுத்து மத்திய மாநில அரசுகள் நடத்தும் போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெற்று பணியில் அமரும் யோகம் கொண்ட ஜாதகங்கள் எந்த வகையில் இருக்க வேண்டும் என்று பார்ப்போம். சூரியன் மேஷம் அல்லது சிம்மத்தில் தனித்திருந்தால் அரசு உயர் பதவிகளுக்கான தேர்வில் வெற்றி பெறும் யோகம் உண்டு. சந்திரன் சிம்மம், தனுசு இந்த ராசிகளில் அமர்ந்திருந்தாலும் அரசு பதவிகள் கிடைக்கும். செவ்வாய் மேஷம், சிம்மம், தனுசு இந்த ராசிகளில் இருந்தால் அரசு உயர் பதவிகள், IAS அல்லது சீருடையுடன் பணியாற்றக்கூடிய IPS போன்ற உயர் பதவிகள் கிடைக்கும். புதன் ரிஷபம் சிம்மம் ராசிகளில் அமர்ந்திருந்தால் அரசு போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெற்று நல்ல உயர் பதவிகளில் அமரக்கூடிய யோக பாக்கியம் உண்டு. இந்த ராசிகள் ஜாதகருக்கு 10ஆம் இடமாக இருந்தால் நிச்சயமாக அவர் IAS மற்றும் IPS தேர்வாகி விடுவார்கள். குரு சிம்மம் தனுசு ராசிகளில் இருக்குமானால் போட்டித் தேர்வுகளில் வெற்றி, உயர் பதவி நிச்சயம் உண்டு. சுக்கிரன் சிம்மத்தில் இருந்தாலும் சனி துலாத்தில் இருந்தாலும் இந்த யோகம் அந்த ஜாதகருக்கு அமையும். ராகு மேஷத்தில் இருந்தால் உயர் பதவி, யூனிஃபார்ம் அணியக்கூடிய அரசு பதவிகள், மருத்துவர், மருத்துவத்திலேயே உயர்நிலை அம்சம், அறுவை சிகிச்சை நிபுணர் போன்ற அந்தஸ்து கிடைக்கும். பொறியியல் படித்திருந்தாலும் அதில் உயர்ந்த நிலை கிடைக்கும். ராகு சிம்மத்தில் இருந்தாலும் அரசு பதவி உண்டு. ராகு மீனத்தில் இருந்தால் கண்டிப்பாக டாக்டர் ஆகிவிடுவார். கேது கன்னியில் இருந்தால் கண்டிப்பாக மருத்துவர் ஆவார். அல்லது மாற்று மருத்துவமான சித்தா, ஹோமியோபதி, ஆயுர்வேதா போன்ற துறைகளில் படித்து மருத்துவர் ஆகும் யோகம் உண்டு. அதே போல மகரத்தில் கேது அமர்ந்திருந்தாலும் நிச்சயமாக அவர் டாக்டர் தான். அடுத்து தாய்நாட்டில் கல்வி கற்று வெளிநாடு சென்று பணிபுரிந்து நிறைய சம்பாதிக்கும் அம்சம் உள்ள ஜாதகம் எப்படி இருக்கும் என்பதை பார்க்கலாம். ஜாதகத்திலே ராகு கேதுவின் நேர்கோட்டிற்கு ஒரு புறம் குரு, மறுபுறம் சனி இருந்து அந்த ஜாதகர் ஆணாக இருந்தால் வெளிநாடு சென்று பணிபுரியும் யோகம் உண்டு. ராகு கேதுவின் நேர்கோட்டிற்கு ஒருபுறம் சுக்கிரன் மறுபுறம் சனி இருந்து அந்த ஜாதகர் பெண்ணாக இருந்தால் வெளிநாடு செல்லும் யோக பாக்கியம் உண்டு. லக்னத்திற்கு 12இல் ராகு இருந்தாலும் சந்திரன் இருந்தாலும் வெளிநாடு செல்லும் வாய்ப்பு உண்டு. பொதுவாக 4ஆம் வீடு வலு இழந்த நிலையிலும் 8 மற்றும் 12ஆம் வீடுகள் வலுப்பெற்றும் இருந்தால் வெளிநாடு செல்லும் வாய்ப்பு இருக்கும். 10ஆம் வீட்டில் ராகு கேது இயற்கை சுபர்களுடன் இணைவு பெற்றிருந்தாலும் வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் உண்டு. ஜாதகத்தில் குரு வக்ரம் பெற்ற நிலையில் இருந்தாலும் வெளிநாடு செல்லும் வாய்ப்பு உண்டு. எனவே பிள்ளைகளை பள்ளி இறுதி படிப்பு முடிந்ததும் மேற்கல்விக்கு அனுப்பும் முன் அவர்களுடைய ஜாதகத்தை ஆய்வு செய்து அதன் அடிப்படையில் உரிய கல்வி பயிலும் வகையில் நம்முடைய முயற்சியை மேற்கொண்டால் பிள்ளைகள் நன்கு படித்து உயர்ந்த பதவிக்கு செல்லும் யோகமும் நிறைவான வாழ்க்கையும் அனைத்து நன்மைகளும் கிடைக்கப்பெற்று சிறப்புடன் வாழ்வார்கள் என தெரிவித்துக் கொண்டு இதுவரை இந்த வீடியோவை பொறுமையுடன் பார்த்த அன்பு உள்ளங்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். ஓம் சக்தி.